சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த நாளில் சோபகிருது தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய இந்த தமிழ் வருட பட்டியலில் முப்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய இந்த சோபகிருது ஆண்டு துவங்கும் அந்த நாளில் காலையில் எழுந்தோன்னா இந்த ஒரு விஷயத்தை பார்த்துவிட்டு அந்த நாளை துவங்கினோன்னா செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே குறைவே இருக்காது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt யூடியூப் சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அறுபது ஆண்டுகள் அடங்கிய தமிழ் வருட பட்டியலில் முப்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய இந்த சோபகிருது ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி துவங்க இருக்கு. அன்னைக்கு தான் நம்ம தமிழ் புத்தாண்டை கொண்டாட போகிறோம். இவ்வளவு அற்புதம் மிகுந்த இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பு அன்னைக்கு காலையில் எழுந்தோன்னா எதை பார்த்துவிட்டு அந்த நாளை துவங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் முதலாவதாக வரும் இந்த சித்திரை மாதம்தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். புது வருட பிறப்பு விழாவாகவே நம்ம கொண்டாடுறோம். சூரியன் மேஷ ராசியில் சஞ்சரிக்க துவங்குவது இந்த சித்திரை மாதத்தில் தான் அப்படிங்கிறது உண்மை. முதல் நாளே, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு முதல் நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து, பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் செய்து, அலங்காரம் செய்து, மலர்களால் அலங்காரம் செய்து வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு தமிழ் புத்தாண்டை வரவேற்பதற்கான எல்லா வேலைகளையும் நம்ம தயாராக வச்சுக்கணும். முதல் நாள் அன்னைக்கு ஒரு தாம்பாளம் எடுத்து அதில் கனிகள் கனி காண்பது அப்படிங்கிறதுக்கு நம்ம அதை தயார்படுத்திக்கணும். அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு தட்டில் மங்கள பொருட்களை காண செய்வதே கனி காணுதல் அப்படின்னு பெயர். பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்கு வைத்துள்ள மங்கள பொருட்களையும் முதன் முதல்ல காலையில் கண் விழித்ததும் அதை பார்க்குமாறு அந்த தட்டை தயார் செய்து வைக்கணும். அந்த தட்டில் மங்கள பொருட்கள், அனைத்து விதமான கனி, அதில் முக்கியமாக எலுமிச்சை பழம் இடம்பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் சில்லற காசு நிறைய ஒரு கிண்ணத்தில் நிரம்ப நிரம்ப வைத்து கொள்ளலாம். அப்புறம் பணக்கட்டு இருந்ததுன்னா அது பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எதுவாக இருந்தாலும் பணமும் அதிகமாக இருக்கும்படி அந்த தட்டில் வைத்து விடலாம். முகம் பார்க்கும் ஒரு கண்ணாடியையும் அந்த மங்கள பொருட்கள் வைக்கும் அந்த இடத்தில் வைத்து விடலாம். காலையில் எழுந்து வந்தோன்னே இந்த ஒரு தட்டை முதல் பார்வையாக பார்க்கும்படி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்த பிறகு அதுக்கப்புறம் அவங்களுடைய அன்றாட பணிகளை செய்யலாம். இந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கிற எல்லாருமே காலையில் கண் விழித்ததும் அந்த மங்கள பொருட்கள் அடங்கிய அந்த ஒரு தட்டை பார்த்துவிட்டு முகம் பார்க்கும் கண்ணாடியில் அவங்கவுங்க முகத்தையே அந்த கண்ணாடியை பார்த்துவிட்டு அந்த நாளை துவங்கினோம் அப்படின்னா வரும் வருடம் நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்கும் ஒரு அற்புத வருடமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதோடு மட்டுமல்ல, காலையில் கண் விழித்ததிலும் சில மங்கள பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் சகல செல்வாக்கத்தையும் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா காலையில் எழுந்தோன்னா முதல்ல நம்ம உள்ளங்கையை பார்ப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் ஒரு அற்புத செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா கோபுரம், கோயில் கோபுரத்தை பார்ப்பது, பசு மாட்டை பார்ப்பது, கன்று குட்டியோடு இருக்கும் பசு மாட்டை பார்ப்பது, அப்படி பார்க்க முடியவில்லைன்னா அதனுடைய படத்தையாவது பார்ப்பது. அது மட்டுமல்ல, கோவில் மணி, இயற்கை வளங்கள், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து அந்த நாளை துவங்குவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் ஒரு மங்கள நிகழ்வாகவே பார்க்கப்படுது. சில பொருட்களை பார்ப்பதன் மூலம் நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிந்தும் அந்த பொருட்களை பார்க்காம இருப்பது தான் தவறு. முடிந்தவரை காலையில் மங்கள பொருட்கள் பார்ப்பது அப்படிங்கிறத வழக்கமாகவே வைத்துக்கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தோன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இந்த மாதிரி மங்கள பொருட்களை பார்ப்பதும் நம் வாழ்வில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. குறிப்பாக இந்த சித்திரை மாத தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த கனி காணுதல் அப்படிங்கிறத அந்த நிகழ்வை செய்துவிட்டு அந்த தமிழ் புத்தாண்டை துவங்கி நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.